கார்த்திக் தன் பாட்டியுடன் கிராமத்து வீட்டில் வசித்தான். ஒரு நாள் பாட்டி ஒரு குட்டிச் செடியைக் காட்டி, இது அமுதவல்லி, நீதான் வளர்க்க வேண்டும் என்றார். கார்த்திக் குழப்பத்துடன் பார்த்தான். கார்த்திக் தினமும் செடிக்கு தண்ணீர் ஊற்றினான். ஆனால் ஒரு வாரமாகியும் பூ பூக்கவே இல்லை. அவ்வளவுதான் போல என்று சோர்வடைந்த கார்த்திக்கை பார்த்து பாட்டி மென்மையாக சிரித்தார். பொறுமை கண்ணே. பாட்டி கார்த்திக்கிடம், செடிகள் வளர அன்பு மட்டுமல்ல, பொறுமையும் வேண்டும். நம்பிக்கை வைத்துப் பார்த்தால் அழகாக பூக்கும் என்றார். பாட்டியின் வார்த்தைகள் கார்த்திக்கிற்கு மீண்டும் உத்வேகம் அளித்தன. சில வாரங்கள் கடந்தன. ஒரு நாள் காலை கார்த்திக் கண் விழித்து செடியைப் பார்த்தபோது அதிர்ச்சியில் உறைந்தான். அமுதவல்லி செடியில் அழகான வண்ணமயமான பூக்கள் பூத்துக் குலுங்கின. கார்த்திக் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். பாட்டி அவனை அன்புடன் அணைத்துக் கொண்டார். பாட்டி கார்த்திக்கிடம் அன்புடன் பொறுமையுடன் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு நாள் இப்படித்தான் அழகாக பூக்கும் கண்ணே என்றார். கார்த்திக் பாட்டியின் நாணத்தை புரிந்து கொண்டு அந்த அழகான பூக்களை பார்த்து மகிழ்ந்தான். அன்பு, பொறுமை மற்றும் நம்பிக்கை இவைதான் வெற்றிக்கான மந்திரம்.